ஹலோ கைஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம நண்டு கிரேவி தாங்க செய்ய போகிறோம். அதுக்காக பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய நண்டாக பார்த்து வாங்கி அதை க்ளீன் பண்ணி வச்சுட்டோம். அடுத்ததாக மசாலாக்காக பார்த்தீங்கன்னா சோம்பு, ஜீரகம், இஞ்சி, மிளகு இதெல்லாம் அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் வானலில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு அதில் பட்டை, லவங்கம், கிராம்பு, பிரிஞ்சி எல்லாம் அன்னாச்சி மொக்கு எல்லாத்தையும் போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருக்க அந்த பேஸ்ட்டு, வெங்காயம் ரெண்டுத்தையுமே போட்டு அதுக்கப்புறமா தக்காளியும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிட்டு நல்லா அந்த பச்சை வாசனை போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கரம் மசாலா, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் அது எல்லாத்தையும் போட்டுட்டு கடைசியாக கொஞ்சம் கல் உப்பும் போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இது வந்து நல்லா ஒரு கிரேவி பதம் வர அளவுக்கு நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நண்டு வந்து இது கூட வந்து ஆட் பண்ண போகிறோம். இப்போ எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி ஒரு கிரேவி பதத்துக்கு வந்துடுச்சு. இப்போ அடுத்ததாக வந்து நம்ம நண்டை வந்து போட்டு கிளறி விட்டுக்கலாம். நம்ம வந்து தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி நண்டு போட்டால் தான் அதோட அந்த மசாலாலாம் வந்து நண்டில் வந்து நல்லா பிடிக்கும். அது போட்டுட்டு அப்படியே நல்லா எல்லா பக்கமும் வந்து மசாலா படுற மாதிரி அது வந்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். கிளறிட்டு நல்லா இந்த நண்டு வந்து மூழ்கிற அளவுக்கு நல்லா தண்ணி ஊற்றி கொஞ்ச நேரம் வேக வச்சுக்கலாம். வெந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நண்டு வந்து நல்லா கிரேவி சூப்பராக அப்படி திக்காக வாசனையாக இருந்தது நல்லா. அப்புறம் அது நல்லா பதமாக பக்குவமாக ஆஞ்சி சாப்பிட்டாச்சு. நீங்கள் நண்டு கிரேவி வீட்டில் ட்ரை பண்ணுங்கள் கண்டிப்பாக. இந்த மாதிரி ட்ரை பண்ணிங்கன்னா டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கு. அடுத்தடுத்த வீடியோஸ்க்கு வந்து நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you.